வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சுரேஷ் முருகன் பேசுகிறேன். நம்ம மைனிங் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய செயின் கேம் பார்த்திங்கன்னா அது வந்து Withdraw ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய OKX வேலெட்டை வந்து கனெக்ட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஆல்ரெடி நம்ம OKXோட ஆப்போட APK file வந்து நம்ம டெலகிராம் சேனலில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதோட லிங்க் எடுத்து வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்லையும் ஷேர் பண்ணியிருக்கேன். யாரும் டவுன்லோட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா, சைன்அப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜஸ்ட்டு உடனே போய்ட்டு அதை டவுன்லோட் பண்ணி சைன்அப் பண்ணிக்கோங்க. சைன்அப் பண்ணதுக்கப்புறமா வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த ப்ராசஸை வந்து பண்ணுங்கள். ஜஸ்ட் நீங்கள் இப்போ வந்து செயின் கேம் லிங்க் வந்து ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு இப்படி தான் காமிக்கும் மெயின், சரியா? ஸோ இதுக்கு வந்து டைமிங் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 2 days 5 hours இன்னும் 50 minutes இவ்வளோ தான் டைம் இருக்குது. அதுக்குள்ளே வந்து நம்மளுடைய வேலெட்டை வந்து கனெக்ட் பண்ணணும். கனெக்ட் பண்ணலாம் நமக்கு வந்து அவங்க கொடுக்கக்கூடிய ஏர்ட்ராப் வந்து கிடைக்காது, அவங்களோட காயின்ஸ் வந்து நமக்கு கொடுக்க மாட்டாங்க, சரிங்களா? ஸோ இது முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆனதுக்கப்புறம் வந்து வியூ ரிஜிஸ்ட்ரேஷன் கைடுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஜஸ்ட் டவுன் வாங்க. டவுன் வந்ததுக்கப்புறம் register, do it later, I don't have OKX wallet இருக்குது, சரிங்களா? இதில் வந்து OKX wallet நீங்கள் ஆல்ரெடி நம்ம இன்ஸ்டால் பண்ணிட்டோம். அதனால் வந்து ரிஜிஸ்டருங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ரிஜிஸ்டர் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்து நெக்ஸ்ட் பேஜில் இது காமிக்கும். கன்ஃபார்ம் இன் your wallet கேக்கு, சரிங்களா? அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. சார், அதை கிளிக் பண்ணியாச்சு. ஸோ நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்கங்கிறதுனால வந்து இந்த மாதிரி தான் நமக்கு வந்து ஸ்லோவாக தான் இருக்கும். ஸோ பொறுமையாக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி வெயிட் பண்ணியே பண்ணுங்கள். ஸோ இப்போ அடுத்து என்ன பண்ணணும்னா சைன் மெசேஜ் டு ரிஜிஸ்டர்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ரிஜெக்ட்டு கன்ஃபார்ம்னு இருக்குது. இது வந்து நீங்கள் என்ன பண்ணணும், கன்ஃபார்ம் கொடுக்கணும். வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு சில பேருக்கு ஒரே கிளிக்கில் வந்து வெரிஃபை ஆயிரும். ஒரு சில பேருக்கு வந்து 2 to 3 times வந்து நீங்கள் வந்து கன்ஃபார்ம் இன் வேலெட் வந்து காமிக்கும். மறுபடியும் நீங்கள் வந்து கன்ஃபார்ம் கொடுத்து கன்ஃபர்மேஷன் கொடுக்கணும், சரிங்களா? ஸோ கொடுத்து வெயிட் பண்ணுங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்னாச்சு, wallet is successfully register for the chain on chain token claim கொடுத்துட்டாங்க, சரிங்களா? இவ்வளோ தான் சிம்பிள் ப்ராசஸ், சரிங்களா? ஸோ மறக்காமல் உடனே பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது உங்கள் ரெஃபரலில் ஜாயின் பண்ணிப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் வந்து இதை தெரியப்படுத்துங்க. அது போக வந்து நம்ம நிறைய புது புது ப்ராஜெக்ட் எல்லாமே வந்திருக்கு, சரிங்களா? நம்பிக்கையான ப்ராஜெக்ட்டு, அந்த ப்ராஜெக்ட் லிங்க் எல்லாமே வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். யாராவது நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா அதில் உடனே ஜாயின் பண்ணி மைனிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதமும் ஒரு ஒரு ஏர்ட்ராப் வந்து Withdraw கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, சரிங்களா? யாருமே இந்த ஃப்ரீயாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காமல் நம்மளுடைய டெலகிராம் சேனல் அப்புறம் வாட்ஸ்அப் குரூப் ரெண்டுலேயுமே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன அப்டேட்ஸ் ஏதாவது இருந்துச்சு, முக்கியமான அப்டேட்ஸ் இருந்துச்சுன்னா பெரிய அளவில் வீடியோ ரெடி பண்ண முடியாத டைமில் வந்து நம்ம குரூப்பில் மட்டும்தான் நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஸோ அதை நீங்கள் பார்த்து உடனே வந்து அந்த ப்ராசஸ் எல்லாமே பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் நண்பன் நெல்லை பா சுரேஷ் முருகன்.